வணக்கம் நட்புகளே. கதையோடு கதை பேச கதையின் வாயிலாக என் அன்பான வணக்கத்துடன் இது சுபாஷினியின் ஆடியோ கதைகள். நீங்க இப்ப கேட்கவிருக்கும் நாவல் நின் கண்ணில் கரைந்தேனடி கண்ணம்மா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 9. என்ன நினைச்சிட்டு இருக்க விஷ்ணு? கொன்றுவன் உன்னை. நம்ம இப்ப வீட்டுக்கு போறோம். நெக்ஸ்ட் வீக் ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஎஸ் போறோம், அவ்வளவுதான். இதுக்கு மேல என்கிட்ட எதையும் பேசாத. ஏதாவது பேசுன வாய உடைச்சிருவேன் என்று பேசி தன் கோபத்தை குறைக்க முயன்ற ஸ்ரவனுக்கு கண்ணை கரித்து கொண்டு வந்தது. எதற்காக யாரென்று தெரியாத நபரை தெரிந்து கொள்ள தன் உயிரை பணயம் வைத்து இந்த ட்ரீட்மெண்ட்டை மேற்கொள்கிறான் என்று முகமறியா அந்நபரின் மீதும் கோபத்தை வளர்த்து கொண்டான் ஸ்ரவன். யாருன்னு தெரியாத ஒருத்திக்காக உயிரோட கூடவே இருக்க என்ன ஏன்டா இப்படி கொல்ற? அவ எனக்கு வரமா சாபமான்னு தெரியலடா. சுயநினைவோட ஒரு தடவை கூட பாக்கல. ஆக்சிடென்ட் ஆகி நான் கண் முழிச்சதுல இருந்து கற்பனையில என்னோட வாழறா. முடியலடா என்னால. எனக்கு அவளை தெரிஞ்சுக்கணும். அது நடக்கலனா அவளோட நினைவை என்கிட்ட இருந்து முழுசா அழிக்கணும். உன் கவலை எனக்கு புரியுது. இன்னைக்கு எனக்கு டெஸ்ட் ட்ரை தான், ட்ரீட்மெண்டோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான். எனக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு ஒரு ஐடியா வந்திருக்கு. I can மேனேஜ்டா. அப்படி உன்னால கடைசி வர அவளை கண்டுபிடிக்க முடியலனா என்ன பண்ணுவ? போதும்னு அவளை என் மூளையிலிருந்து அழிச்சிருவேன் என்றான் தீர்க்கமாய். அந்த பதிலை கேட்ட ஸ்ரவன் நிம்மதியாக வெளியே செல்ல சரியாக உள்ளே வந்தார் டாக்டர். ஹாய் விஷ்ணு, எப்படி இருக்கீங்க? எப்படி இருந்தது டுடே செஷன் என்று கேட்டவாறு வந்தார் டாக்டர். பெட்டர் டாக்டர், எனக்கு இந்த தெரப்பியை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் ஸ்டெப் ப்ரொசீட் பண்ணலாம். விஷ்ணு, இப்ப வர உங்களுக்கு நான் கொடுத்த தெரப்பி உங்க ஆழ் மனசோட பேசுற மாதிரி தான் கொடுத்தேன். சோ உங்களுக்கு போதும்னா ஸ்டாப் பண்ணிக்கலாம், இல்லனா நாளைக்கு நெக்ஸ்ட் ப்ரொசீட் பண்ணலாம். ஓகே டாக்டர் என்று கண்ணை மூடி தூங்கினான் மருந்தின் வீரியத்தில். தூக்கத்தில் இருந்தவனுக்கு தன் பெரிய அன்னை தன்னை வருண் என்று அழைப்பது போல் தோன்ற, பெரியம்மா என் பேரு விஷ்ணு, உன் அம்மாக்கு தான் நீ விஷ்ணு, எனக்கு எப்பவும் வருண் தான் என்று கூறி சாப்பிட அழைத்தார். மடியில் அமர வைத்து அவன் அன்னை உணவு ஊட்டும் காட்சி வந்து போக தூக்கம் கலைந்து எழுந்தான் விஷ்ணுதேவ் என்கிற வருண் தேவ். எழுந்தவன் சிறுவயது நினைவிலிருந்து மீள முடியாமல் தலையை கையால் தாங்கி பிடித்து அமர்ந்திருந்தான். ரவுண்ட்ஸில் இருந்த டாக்டர் விஷ்ணுவிடம் வந்து என்னவென்று விசாரித்தார். தூங்கும்போது சின்ன வயசுல நடந்த விஷயம் எல்லாம் கனவு மாதிரி வருது டாக்டர். தெரப்பிக்காக எடுத்துக்கிட்ட ட்ரக்கின் தாக்கத்தால சில நினைவுகள் தாக்கப்பட்டிருக்கலாம், பயப்பட வேண்டாம், நல்லா தூங்குங்க என்று கூறி சிறு அளவு ஆன்டிடோட் போட்டு சென்றார். அவர் சென்றதும் தான் கடந்து வந்த பாதையின் நிழல் படம் கண்முன் ஓட ஆரம்பித்தது விஷ்ணுவிற்கு. இந்த இல்யூஷன் எல்லாம் அவன் தேடும் அந்த பெண்ணை தேட அவன் எடுத்துக்கொண்ட மருந்தின் வீரியமே. அப்படி என்ன மாயம் செய்தாள்? மயக்கத்தில் முழுதாக பார்க்காத உருவம், அதிகம் பேசாத அந்த பாவை இப்படி தன் இதயத்தில் சிம்மாசனமிட்டு அமர்ந்து தன்னை இப்படி ஒரு நிலைக்கு அவள் அழைத்து சென்றது ஏன்? அவளை பற்றி நினைத்தாலே ஆயிரம் கேள்விகள் இலவச இணைப்பாக தன்னிடம் சேர்கிறது. அதன் நோக்கம்தான் என்ன என்று யோசித்து யோசித்து தலை வலித்ததுதான் மிச்சம். அவனுக்கு அதற்கான பதில்கள்தான் கிடைக்கவே இல்லை. வீட்டிற்கு சென்று குளித்து கிளம்பிய ஸ்ரவன் நேராக சென்றது இதற்கு முன்பு அவனை அனுமதித்திருந்த மருத்துவமனைக்குத்தான். எஸ் சார், உங்களுக்கு என்ன வேணும் என்று ரிசப்ஷனில் இருந்த பெண் கேட்க, ஆக்சிடென்ட் அப்போ மிஸ்டர் விஷ்ணுதேவ பாத்துக்கிட்ட அட்டெண்டர் டீடைல்ஸ் வேணும் என்றான் Shravan. Sorry sir, hospital norms படி பேஷண்ட் அண்ட் அட்டெண்டர் டீடைல்ஸ் வெளியே சொல்லக்கூடாது என்றாள். தான் கேட்பது எங்கே கிடைக்கும் என்று தெரிந்தவன் நேராக டீன் அறைக்கு சென்றான். அடுத்த 10வது நிமிடம் அவன் கேட்டது கிடைத்தது. இது மட்டும் போதாது, அவளது முகம் தெரியாததால் புகைப்படம் வேண்டும் என்று கேட்க அதற்கு 2 நாள் கழித்து வருமாறு கூறினார். இப்போதைக்கு இது போதும் என்ற சந்தோஷத்தில் அங்கிருந்து கிளம்பியவனின் மனம் முழுவதும் விஷ்ணுவையே சுற்றியது. தன் அன்னை தந்தை பிரிந்த பிறகு தனக்கென்று கிடைத்த ஒரே உறவு இவன்தானே. தன் தந்தையின் இழப்பை கூட அதீத வேலை கொடுத்து பிரிவின் துயரம் தன்னை நெருங்காது காத்தவன். வெளிப்படையாக பாசத்தை இதுவரை தன் மீது காட்டாவிட்டாலும் அவனது அன்பு தனக்கு புரியதானே செய்தது. கடுவன் பூனை போல் முகத்தை வைத்திருந்தாலும் அவ்வப்போது அவன் குழந்தை முகம் ஒரு நொடி வந்து செல்வதை பார்த்திராதவனா? இன்று இவ்வளவு பிடிவாதம் செய்து முகம் தெரியா பெண்ணை அவன் தேடுவதன் நோக்கம் மட்டும் இப்போதும் புரியாமல் விழித்தான். ஒருவேளை தான் இல்லாத இந்த 2 வருடத்தின் மாற்றம்தான் இதுவோ என்றெல்லாம் மனம் அடித்து கொள்ள, அதே மனநிலையில் விஷ்ணுவை அனுமதித்திருந்த மருத்துவமனையை அடைந்தான் ஸ்ரவன். தன் நண்பன் ஒரு புரியாத புதிர் என்று அறிந்தவனுக்கு தெரியாத ஒரு விஷயம் சமீப காலமாக அவனுள் புதைந்திருக்கும் மர்மம். அந்த விடுகதைக்கு பதில் தெரிந்தவனோ அந்த கேள்வியையே மறந்து போனதுதான் விதி. நேராக உள்ளே சென்றவன் கண்டது தீவிரமாக யோசித்துக் கொண்டிருந்த விஷ்ணுவைதான். விஷ்ணு, என்னடா ஏதாவது வேணுமா? ஆமா ஸ்ரவன், எனக்கு ஒரு ஸ்கெட்சிங் ஆர்டிஸ்ட் வேணும். அப்புறம் அவ ஹாஸ்பிட்டல்ல கொடுத்த நேம் ஏன் ஃபேக்கா இருக்கக்கூடாது அப்படின்னு தோணுது என்றதும் தான் இந்த கண்ணோட்டத்தில் தான் ஏன் யோசிக்கவில்லை என்று அவனுக்கு உரைத்தது. கடந்த 2 வருடத்தில் நடந்த பல விஷயங்களை மறந்தவன் எப்படி அவள் முக சாயலை மட்டும் மறக்காமல் இருக்கிறான் என்று ஸ்ரவனுக்கு மட்டுமல்ல அவனை பரிசோதனை செய்த மருத்துவர்களுக்கும் ஆச்சரியம்தான். இந்த மாதிரியான செலக்டிவ் அம்னீஷியா 100 கோடியில் ஒருத்தருக்குத்தான் வரும் என்று மருத்துவர் கூறியிருந்தார். அதேபோல் அவன் எதை மறந்தான், எதை நினைவு வைத்திருக்கிறான் என்றும் அவனுக்கு மட்டுமே தெரியும். நினைவை மீட்ட நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று அவர் எச்சரிக்க ஸ்ரவனும் அதற்கான நடவடிக்கை எடுப்பதை மறந்துவிட்டான். ஒருவேளை தான் இல்லாத நேரத்தில் அவனுக்கு ஏதாவது நட்பு கிடைத்திருக்கும் என்று நினைத்தானே தவிர அதை விஷ்ணுவிடம் கேட்கவில்லை. முதலில் இந்த 2 வருடத்தில் என்ன நடந்தது என்று ஸ்ரவனுக்கு தெரிய வேண்டும். ஆனால் அதை எப்படி தெரிந்து கொள்வது என்று யோசித்த போதுதான் அவனுக்கு நினைவு வந்தது அவனின் டைரி எழுதும் பழக்கம். இது போதுமே அனைத்தும் தெரிந்து கொள்ள. அவள் ஒருவேளை இவனுக்கு தெரிந்தவளாக இருக்கலாம் என்று யோசித்தான். Hi Dev, how do you feel என்று அங்கு டாக்டர் கோட் போட்ட ஒரு பெண் வர ஸ்ரவன் யார் என்று பார்த்தான். I am fine. உங்களை இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கேனா என்று பதில் கேள்வி கேட்டான் விஷ்ணு. கண்கள் மின்ன தோலை குலுக்கி இல்லை என்று அவனை பரிசோதனை செய்ய ஆரம்பித்தாள். அவள் செக்கப் முடித்ததும் விஷ்ணுவுக்கு நெக்ஸ்ட் செஷன் எப்போ என்றான் ஸ்ரவன். நாளைக்கு வர அப்சர்வேஷன்ல வைக்கணும், அதுக்கப்புறம் தான் என்றாள் அவள். ஆனந்த் டாக்டர் எங்க என்று விஷ்ணு கேட்க, அவர் ஒய்ஃபுக்கு இன்னைக்கு டெலிவரி, சோ சீக்கிரம் வீட்டுக்கு போயிட்டாரு. நான் டாக்டர் மதுலிகா, ட்ரைனிங் டாக்டர் என்று கூறி சில மருந்தை வாங்கி வர சொல்லி ஸ்ரவனிடம் எழுதி கொடுத்தாள். அதுவரை அவளையே பார்த்திருந்த விஷ்ணு ஸ்ரவன் சென்றவுடன் மீண்டும் கேட்டான், நான் உங்களை இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கேனா? மிஸ்டர் தேவ், நீங்க என்ன பார்த்தது போல ஞாபகம் இல்ல என்றவள் அங்கிருந்த நர்ஸிடம் மருந்து வந்ததும் இன்ஜெக்ஷன் போடும்படி பணித்து அங்கிருந்து சென்றாள். என்னை எப்படி உங்களால மறக்க முடிஞ்சுது? ஒருவேளை நான் உங்களுக்கு சரியான நபர் இல்லைன்னு அந்த கடவுள் நினைச்சிட்டாரா என்று கதறியவள் கண்ணை அழுந்த துடைத்து, இதுக்கெல்லாம் சேர்த்து உங்களுக்கு இருக்கு, என்னை அழ வச்சதுக்கு எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்றேன்னு பாருங்க என்று அங்கிருந்து அவள் அறைக்கு சென்றாள். மதுலிகா சென்றாலும் அவளை எங்கோ பார்த்தது போல் தோன்றியது. அதுவும் அவன் தேடும் அந்த முகமறியா பெண்ணின் குரல் மதுலிகாவின் குரலோடு ஒற்றுப்போக தடுமாறினான் விஷ்ணு. ஒருவேளை இவள்தான் அவளோ என்ற குழப்பத்தில் அவளிடம் கேட்க அவளோ இல்லை என்று மறுத்துவிட்டாள். அன்று அந்த பெண் பேசிய விஷயம் முழுதாய் அறிந்தவன் இவன் மட்டுமே. சொல்லப்போனால் ஸ்ரவனிடம் கூறியது கூட கால்வாசியே. என்ன செய்ய, அவளது கலங்கிய கண்ணில் கரைந்தது போல் இருந்தது. எவ்வளவு யோசித்தாலும் முகம் மங்கியே தெரிகிறது. ஸ்ரவனிடம் தான் இங்கு வந்தது அவனால் அவளின் பேச்சை மறக்க முடியவில்லை என்று சொல்லிதான். ஆனால் உண்மை அது இல்லை என்று அவனுக்கும் டாக்டர் ஆனந்திற்கும் மட்டுமே தெரியும். தான் மறந்ததாக நினைப்பதை லூசிட் ட்ரீம்ஸ் மூலம் நினைவுபடுத்த முயற்சி செய்தான் இன்று. லூசிட் ட்ரீம்ஸ் என்பது ஆழ்நிலை கனவு போன்றது.
கனவில் தனக்கு நடந்த ஒன்றை உன்னிப்பாக கவனித்து அதை நிகழ்காலத்தில் சரி செய்ய கண்டுபிடித்த ஒரு முறையாகும். ஆனால் அதன் பின்விளைவுகள் மிக மோசமானது. நடந்ததை தெரிந்து கொள்ள சென்றவன் தன் கற்பனையை அதில் புகுத்த அதன் விளைவு அதில் அவன் வாழ ஆரம்பித்து விட்டான். நடந்ததை மாற்றி ஒவ்வொரு முறையும் பிழை செய்து தான் கண்டுபிடிக்க வேண்டியதை விட்டு வாழ ஆரம்பித்து விட்டான் விஷ்ணு. இரண்டாவது முறை அவன் இதை செய்யும் போது இதுதான் கடைசி முறை என்று எச்சரித்தே ட்ரையலை ஆரம்பித்தார் டாக்டர். தன்னால் அவளை கண்டு கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையில் லூசிட் ட்ரீம்ஸ் முறையை மேற்கொள்கிறான். ஏனோ அவளை நினைக்கையில் நினைவில்லாமல் படுத்திருந்த தன்னிடம் அவள் கடைசியாக பேசிய அந்த சிறு உரையாடல் நினைவிற்கு வந்தது. உண்மையில் வெளிநாட்டிலிருந்து ஸ்ரவன் வராத அந்த 5 நாட்களில் அவள் பேசிய வார்த்தைகள் எத்தனை உணர்வு பூர்வமானது. தனக்காக துடித்த அந்த மனதை காண அரை மயக்கத்தில் விழித்த போது அவன் கண்டது கலங்கிய கண்கள் மட்டுமே. அவள் உருவம் தெளியாத நீரோடையாக மட்டுமே அவன் கண்களுக்கு தெரிந்தது. 6 மாதத்திற்கு முன் எதற்காக அந்த ஹோட்டல் சென்றான் என்று தெரியவில்லை. ஆனால் அந்த ஹோட்டலுக்கு வெளியே ஒரு லாரியால் தூக்கி எறியப்பட்டது மட்டும் நினைவிற்கு வந்தது. கூடவே தன் தலையை அவள் மடியில் வைத்து கதறிய பெண்ணின் குரல் நினைக்கும் போதெல்லாம் அவன் காதில் ஒலிக்கிறது. யார் அவள் என்று யோசித்தால் மட்டும் தலை வலிக்க ஆரம்பித்து விடுகிறது. டாக்டர் அவனை ஸ்ட்ரெயின் பண்ணி எதையும் யோசிக்க வேண்டாம் என்று சொன்ன ஒரே காரணத்தால் மூளைக்கு அழுத்தம் தராமல் இருக்கிறான். அவன் தாமதிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் ஏனோ அவனை அவன் மனம் அழுத்துகிறது. காரணம், முகம் தெரியாமல் தேடும் அவளை காண துடிக்கும் இதயத்தை என்ன சொல்லி சமாளிப்பது என்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறான் விஷ்ணு. இந்த நிலையிலும் வாயை திறந்து எதுவும் சொல்லாமல் சாதிப்பவனை எட்ட நின்று ரசிக்கும் ஒரு ஆள் தான் தான் என்று தன்னைத்தானே திட்டி அந்த இடத்தை விட்டு அகன்றாள் மதுலிகா. அத்தியாயம் 10. மதுலிகா எவ்வளவு மறுத்தும் அவனை கண்ட அந்த நாளை நினைக்க தூண்டியது அவள் மனம். விரும்பியே தன்னில் தொலைந்த அவளவனை பார்த்த நாளை நோக்கி சென்றாள் அவளும். ஒரு வருடத்திற்கு முன். போச்சு போச்சு, வண்டி இருக்குன்னு இப்படி லேட்டா வந்துட்டேன். இப்ப என்னன்னா பிரேக் டவுன் ஆகிருச்சே. ஏற்கனவே அந்த டபரா மண்டைக்கும் நமக்கும் செட் ஆகாது. இதுல அவன் லேபுக்கு லேட்டா போனா ஃபெயில் ஆக்கிடுவானே, என்ன செய்யறது என்று நடுரோட்டில் முட்டை கண்ணை உருட்டி முழித்து வாய்விட்டு கையசைத்து பேசிக் கொண்டிருந்தவளை எதிர்ப்புறம் டிராபிக்கில் இருந்தவன் கண்டான். யார் இந்த பொண்ணு, நடுரோடுன்னு கூட பார்க்காம இப்படி நடந்துக்கிறா என்று அந்த 30 நொடியில் 300 பாவனை செய்தவளை பார்த்தான். சரியாக பச்சை விளக்கு எரிய வளைவில் திரும்பி அவள் நின்ற தடத்தில் மகிழுந்தை தன் அலுவலகம் நோக்கி விட்டான். ரோட்டை தாண்டுவது போல் திடீரென்று காரின் குறுக்கே பாய்ந்தாள் அவள். ஏய், நீ என்ன லூசா என்று கத்தியவாறு இறங்கினான் விஷ்ணுதேவ். அவன் இடிக்காமலேயே கீழே விழுந்து கண்ணை கசக்கியவாறு எழுந்த மதுலிகா, எனக்கு ரோட் கிராஸ் பண்றதுனா பயம். இன்னைக்கு எக்ஸாம் வேற இருக்கு. என் மேல ஏன் சார் இப்படி காரை இடிச்சிங்க? ஐயோ நடக்க வேற முடியலையே என்று அவள் கத்த அங்கே ஒரு கூட்டம் கூடிவிட்டது. கார் ஓட்டுனா பிளைட் ஓட்டுறதா நினைப்பு வந்துரும் போல. கொஞ்சம் அந்த பொண்ணு சுதாரிக்கலனா என்ன ஆகிறது என்று கூட்டத்தில் ஒருவர் கூற, அவதான் வேணும்னே வந்து விழுந்தா என்று அவன் கூறியது எங்கே அவர்கள் கேட்டார்கள். பெண் பிள்ளை என்றதும் எங்கிருந்துதான் ஒரு கூட்டம் வருகிறதோ தெரியவில்லை. ஆளாளுக்கு ஒன்னு பேச அவனது நேரம் வீணாகுவதை பார்த்தவன், நானே அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன் என்றதும் கண்கள் மின்ன thanks sir என்று காரில் ஏறினாள் மதுலிகா. எரிச்சலை அவன் முகம் வெளிப்படையாக தத்தெடுக்க மனதில் கிலி ஏற்பட்டது அவளுக்கு. இருந்தும் சமாளிப்போம் என்ற அசட்டு தைரியத்தில் அவனுடன் ஏறிவிட்டாள். அவன் வண்டியை எடுக்கும் வரை அமைதியாக இருந்தவள், சாரி சார், உங்க மேல எந்த தப்பும் இல்ல, எனக்கு இப்ப அவசரமா ஹாஸ்பிட்டல் போகணும் என்று முடிக்க கூட இல்லை. அவன் விட்ட அறையில் தலை சுற்றியது அவளுக்கு. இப்படிதான் யாருன்னே தெரியாதவங்க கிட்ட பிஹேவ் பண்ணுவியா இடியட்? உன்ன மாதிரி ஒரு பொண்ண இதுவரை நான் பார்த்ததே இல்ல. சை, காலையிலே டென்ஷன் பண்ணிட்டு என்று இன்னும் சில வசைப்பாடுகளை பாடியவன் வண்டியை செலுத்தினான். தவறு செய்தால் கூட அடிவாங்காது வளர்ந்தவளால் அவனிடம் வாங்கிய அடியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதிலும் ஒரு மூன்றாம் மனிதன் தன்னை அடித்தது அவளால் சுத்தமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கலங்கிய விழிகளுடன் திரும்பியவள் அவன் எதிர்பாரா நேரம் அவன் தோள்பட்டையில் சாய்ந்தாள். அவனோ என்ன பண்ற என்று கேட்பதற்குள் சாய்ந்த இடத்தில் நறுக்கென கடிக்க வலியால் சடன் பிரேக் போட்டான் விஷ்ணுதேவ். கொன்றுவன் என்று விரல் நீட்டி எச்சரித்தவள் எங்கே நின்றால் மீண்டும் தன்னை அடித்து விடுவானோ என்ற பயத்தில் இறங்கி ஓடிவிட்டாள். நடந்தது எல்லாம் கனவு போல் தோன்றியதும் அல்லாது கோபம் கண்மண் தெரியாமல் வந்தது அவனுக்கு. யார் இவ? இவளா வந்தா எல்லாம் செஞ்சதும் இல்லாம என்ன அந்த கும்பல்ல கொஞ்ச நேரம் விட்டிருந்தா அடி வாங்க வச்சிருப்பா. நியாயப்படி பார்த்தா எனக்கு தான் கோபம் வரணும். ஏதோ வில்லி போல பஸ் ஸ்டாப்ல ரகல செஞ்சா இப்ப குழந்தை போல கடிச்சிட்டு ஓடுறாளே என்று சிரிப்பு தானாக ஒட்டி கொண்டது அவன் இதழில். வெகு நாட்களுக்கு பிறகு அவனறியாமல் அவன் முகத்தில் ஒட்டிய புன்னகையுடன் அலுவலகம் சென்றான் விஷ்ணுதேவ். இறங்கிய இடத்திலிருந்து ஆட்டோவை பிடித்து மருத்துவமனைக்கு விரைந்தாள். செல்லும் வழியெல்லாம் அவனை அர்ச்சித்தபடியே சென்றாள். சிரித்த முகத்துடன் வந்தவனை பார்த்த பணியாளர்கள் அவனை ஆச்சரியமாக பார்த்தனர். நேராக அவன் அறைக்கு சென்று தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தவனிடம் வந்த காரியதரசி 11 மணிக்கு ஆட் ஷூட்டிற்காக மெடிக்கல் காலேஜில் மீட்டிங் இருப்பதாக கூறினாள். ரமேஷ தேவையான ஃபைலை எடுத்துட்டு 10 மணிக்கு காருக்கு வர சொல்லுங்க பிரியா என்றவன் அடுத்த நொடி லேப்டாப்பில் தலைவிட்டு கொண்டான். இதற்கு மேல் ஒன்றும் இல்லை, நீங்கள் போகலாம் என்று சொல்லாமல் தன் வேலையை பார்த்தான். வழமையான விஷயம்தான் என்றாலும் அவன் என்றாவது நன்றாக பேசமாட்டானா என்று காத்திருப்பவர்களுள் அவளும் ஒருத்தி.
அவன் எப்படி என்ன அடிக்கலாம்? அவனை எப்படி கண்டுபிடிக்கிறது என்று இதோடு 1000 முறை யோசித்தவள் இறங்கும் போது கண்ட அவனது கார் நம்பரை நினைவுக்கு கொண்டு வந்தாள். இருடா, இன்னைக்கு உன்னை கண்டுபிடிச்சி மூக்குலயே குத்துறேன் என்று சூளுரைத்து தன் தோழிக்கு போன் செய்தாள். ஹாய் சக்தி, எப்படி இருக்க? நல்லா இருக்கண்டி, நீ எப்படி இருக்க? என்ன அதிசயம் போன் பண்ணிருக்க? காலையில் நடந்தது எல்லாம் அவளிடம் விளக்கினாள் மதுலிகா. அதன பார்த்தேன், சுண்டலி ஏன் ஸ்வெட்டர் போட்டு சுத்துதுன்னு. இப்ப என்ன அப்பா கிட்ட அவன் டீட்டெயில்ஸ் வாங்கணுமா? சரி சரி, கார் நம்பர் சொல்லு. என் செல்ல குட்டினா செல்ல குட்டி தான். Car number TN 42 Y 0404. Okay Madhu, 1 ஹவர்ல கால் பண்றேன். Thanks D செல்லக்குட்டி, முடிஞ்சா ஈவினிங் வீட்டுக்கு வரேன் என்று அழைப்பை துண்டித்தாள் மதுலிகா. இருடா, உன்னை கண்டுபிடிச்சு என்னெல்லாம் பண்றேன்னு பாரு என்று கோபமாக சென்றவள் எதிரே இருந்த சுவரை கவனியாது இடிக்கப் போக ஒரு வலிய கரம் அவள் நெற்றியை சுவரில் முட்டாமல் தடுத்து அவளை நிலை பெற செய்தது. Thanks என்று அந்த கரத்திற்கு சொந்தக்காரனிடம் திரும்ப ஆளை இழுக்கும் சிரிப்பை உதிர்த்து, இன்னும் நீ வளரவே இல்லையோ என்று அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில் கூறி அகன்றான் விஷ்ணுதேவ். ஐயோ இவனா? இவன் எப்படி இங்க வந்தான்? ஒருவேளை நம்மள மாதிரி அவனும் நம்மள பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அப்பா கிட்ட சொல்ல வந்திருக்கானோ? போச்சு, அப்பா என்ன கொன்றுவாரே, அவனுக்கு முன்னாடி நம்ம போகணும் என்று வேகமாக அவள் போக அதற்குள் கான்ஃபரன்ஸ் ரூமில் மீட்டிங் ஆரம்பித்திருந்தது. நம்ம தான் ஓவரா யோசிக்கிறோமோ? இவன் வேற வேலையாதான் இங்க வந்திருக்கானா? இவனாலதான் அந்த டபரா மண்டை என்னை வெளியே துரத்தி விட்டான். அதுக்கு காரணம் இவன் தான். அதனால இங்க இருந்து போறதுக்குள்ள ஏதாச்சும் இவனை பண்ணணும் என்று கஷ்டப்பட்டு யோசித்துக் கொண்டிருக்க அவளை வெளியே அனுப்பிய மருத்துவர் அங்கே வந்தார். மதுலிகா, நான் உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்கேன். நீ என்னமோ ஜாலியா சுத்திட்டு இருக்க. ஃபைனல் எக்ஸாம் முடிஞ்சிருந்தாலும் இந்த லேப்ல ஃபெயில்னா ஃபெயில் தான் உனக்கு தெரியாதா? ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்டூடெண்ட் நீயே இப்படி பண்ணா எப்படி? இன்னும் 10 டேஸ்ல உன் ட்ரைனிங் பீரியட் முடிய போகுது. அதுக்கப்புறம் நீ ஒரு நியூராலஜிஸ்ட். இன்னும் இப்படி இர்ரெஸ்பான்சிபிளா இருக்க என்று அவர் கத்த, சாரி சார் என்று தலைகுனிந்து நின்றாள். உன்னை கிளாஸுக்குள்ள விடக்கூடாதுன்னு சொன்னது டீன் தான். அவர்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டு வா. டைம் ஆச்சு, ஆஃப்டர்நூன் செஷன் ஆச்சும் அட்டன் பண்ணு என்று கூற தலையையாட்டி அவரிடம் சென்றாள். அவர் ஏன் தன்னை உள்ளே விட வேண்டாம் என்று கூறினார் என்று குழப்பத்தில் அவர் அறைக்கு வெளியே அவள் நிற்க பியூன் மூலம் அவளை உள்ளே அழைத்தார் அந்த மருத்துவமனையின் டீன். முகத்தை தூக்கி வைத்தவாறு உள்ளே வந்தவள் அங்கிருந்த விஷ்ணுதேவை கவனிக்கவில்லை. அப்பா, எதுக்கு சந்திரன் சார் கிட்ட என்ன கிளாஸ்க்குள்ள விட வேணாம்னு சொன்னீங்க? லேட் ஆயிருச்சு, ஒரு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு உங்க கூட வரேன்னு கேட்டதுக்கு முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடி இங்க வந்து அவர்கிட்ட இப்படி சொல்லியிருக்கீங்க. ஏன்பா இப்படி பண்றீங்க? ஸ்கூட்டி ரிப்பேர் ஆச்சு, டிரைவர் கிட்ட சொல்லி உங்களை அனுப்ப சொன்னேன், அப்பவும் கண்டுக்கல. ஐ ஹேட் யூப்பா நீங்க பெர்மிஷன் கொடுத்துட்டீங்கன்னு அவர்கிட்ட சொல்ல போறேன் என்று அவரை பேச விடாது அவள் பொரிந்து தள்ளினாள். மது, that's your mistake. லேட்டா கிளம்புனது நீ. அண்ட் என்ன நீ பிளேம் பண்றதால எல்லாம் சரியாகிடாது. Be punctual and this is the last warning. இப்படி நீ லேட்டா வரத்து. இன்னும் 10 டேஸ்ல இந்த ஹாஸ்பிட்டலை டேக் ஓவர் பண்ண போறேன்னு ஏதாவது பொறுப்பு இருக்கா? மிஸ்டர் விஷ்ணுதேவை பார்த்து தெரிஞ்சுக்கோ என்று அவர் கூறியதும் தான் அருகில் இருந்தவனை பார்த்தாள். எங்கேயாவது போய் முட்டிக்கொள்ளலாம் போலிருந்தது மதுவிற்கு. போயும் போயும் இவன் முன்னாடி அப்பா நம்மள திட்டணும் என்று கோபம் பொத்துக்கொண்டு வந்தது அவளுக்கு. ஹாய், I am Vishnudev என்று அவன் கையை நீட்ட வேண்டா வெறுப்பாக கை கொடுத்து I am Madhulika Viswanathan என்றாள். ஓகே மதுலிகா, கிளாஸ்க்கு லேட்டாக போகுது என்று அவன் கூறியதும் தான் தாமதம். அவனை முறைத்து அவள் பையிலிருந்து ஒரு பேப்பரை எடுத்து அவளது தந்தையின் டேபிளில் இருந்த சீலை அதில் வைத்தாள். லேபை நோக்கி செல்லும் மதுலிகா மனது முழுவதும் தன்னை கேலியாக பார்த்த விஷ்ணுதேவ் மட்டுமே நிறைந்திருந்தான். அவள் சென்றதும் விஸ்வநாதனிடம் திரும்பிய விஷ்ணு, நெக்ஸ்ட் வீக்ல இருந்து ஆட் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார். இதுக்கு என்னால வர முடியுமான்னு தெரியல. பட் அவுட்லைன் அண்ட் டெமோ எல்லாம் என் பார்வையில தான் நடக்கும் என்று கூறி அவரிடம் விடைபெற்று கிளம்பினான் விஷ்ணுதேவ்.